Zee Tamil Saregamapa season ஃபைவ்ல ஒரு கண்டெஸ்டன்ட் அருன் ராஜேந்திரன் அவர்கள். இவர் வந்து சமீபத்தில் இன்டர்வியூவில் அவருக்கு ஒரு இது கொடுத்துச்சு, ஒரு ஹை லெவல் கொடுத்துச்சு அப்படின்னா கல்லை மட்டும் கண்டால் பெர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. இதெல்லாம் தாண்டி அதில் ஒரு ஃபன்னி மொமெண்ட்டையும் வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. கூட ஒரு கோ கண்டஸ்டன்ட் தான் அபிஷேக் அவர்கள். சூப்பராகவே வந்து பாடுவார், கிளாசிக்கல்லாம் நல்லா ட்ரெயின்டு, நல்லா பாடுவான். அவனை வந்து நான் சும்மா கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பேன், ஃபேனில் கட்டி விட்டா கூட இவன் பாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு நான் ரெண்டு மாதமாக கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் கடைசியில் வந்து நான் தொங்கிக்கிட்டே கல்லை மட்டும் கண்டால்ன்ற அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்ன அப்படியே பேக்குக்கு அப்படியே ரிவர்ஸ் ஆகி என்ன எல்லாரும் வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபன்னி மொமெண்ட் எல்லாம் வந்து அவர் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.